செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இப்போது குறிப்பாக இலங்கை மட்டுமல்ல, பல இடங்களிலே துஷ்பிரயோக சம்பவங்கள் சிறுவர்களை நோக்கி நடந்து கொண்டிருக்கின்றன. அப்படி நடந்ததாக சந்தேகிக்கப்படுகின்ற ஒருவர் தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் நடவடிக்கை ஒன்றினை எடுத்திருப்பதாக அதன் பதில் பொதுச் செயலாளர் திரு சுமந்திரன் அவர்கள் ஓர் அறிக்கை ஒன்றினை வெளியிட்டிருந்தார். அந்த அறிக்கையினை மேற்கோள் காட்டித்தான் இன்றைய செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியின் பல விடயங்கள் காத்திருக்கின்றன. அந்த வகையில் அலன் என்று அழைக்கப்படும் திரு அலன் டீலன் கிளிநொச்சி கனிஷ்ட மகாவித்தியாலயத்தில் பதினாறு மாணவர்களுக்கு எதிராக இடம்பெற்றதாக கூறப்படும் துஷ்பிரயோகத்துக்காக கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் இலங்கை தமிழரசு கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட கிளையின் அங்கத்தவர். குற்றச்சாட்டு பாரதூரமான தன்மையை கருத்தில் கொண்டு அவர் உடனடியாக கட்சி உறுப்புரிமையிலிருந்து இடைநிறுத்தப்படுகின்றார். விலக்கப்படவில்லை, இடைநிறுத்தப்படுகின்றார். ஒரு கட்சி ரீதியாக பதில் பொதுச் செயலாளராக சுமந்திரன் எடுத்த நடவடிக்கைகள் சமூக வலைதளங்களில் பலத்த பாராட்டுக்களையும் வரவேற்பையும் பெற்றிருக்கின்றது. குறிப்பாக இந்த நடவடிக்கை எல்லோர் மத்தியிலும் ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு நடவடிக்கையாக இருக்கின்றது. பதினாறு மாணவர்கள் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டதாக குற்றச்சாட்டின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டிருந்தாலும் அப்படியான ஒரு நடவடிக்கை தொடர்பில் ஒரு பாரம்பரியமிக்க கட்சிக்குள் இப்படியான விவகாரங்களோடு தொடர்புபட்டவர்கள் இருப்பது அழகல்ல என்கின்ற அடிப்படையில் அவர் அந்த நடவடிக்கையை எடுத்திருக்கின்றார். அவர் இலங்கை தமிழரசு கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட கிளையின் அங்கத்தவர், வெறும் அங்கத்தவர். அதுதான் நீங்க அவதானிக்க வேண்டும். அங்கத்தவராக இருந்தாலும் நடவடிக்கை என்பது கட்சி ரீதியாக பாராட்டுதலுக்கும் வரவேற்புக்கும் உரியது. மறுகணம் இன்னும் ஒரு விடயம் சமூக வலைத்தளங்களில் அதிக அளவில் பேசப்படுகின்றது. அதில் மிக பிரதானமாக பேசப்படுவது நடந்த சம்பவம் தான் பேசப்படுகின்றது. அதற்கு அப்பாற்பட்ட எந்த ஒரு சம்பவமும் பேசப்படவில்லை. பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று இரவு வேளையிலே விஜிதா என்கின்ற ஒரு குடும்பத்தை ஒரு குழந்தையினுடைய தாய் இறந்தது தொடர்பாக பேசப்படுகின்றது. அவருடைய மரணம் தொடர்பிலும் பேசப்படுகின்றது. அவை தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சியையும் ஆங்காங்கே அந்த குடும்பத்தார் அந்த தமிழரசு கட்சியிடமும் நீதி கேட்ட விடயங்கள் எல்லாம் இருக்கின்றன. விஜிதா வேறு யாருமல்ல, ஒரு அரச உத்தியோகத்தர். அவர் இறக்கின்ற போது அவருக்கு பத்து வயதில் ஒரு பெண் பிள்ளை இருந்திருக்கின்ற தகவலும் மேலதிகமாக இங்கு இணைத்துக் கொள்ளப்பட வேண்டி இருக்கின்றது. இந்த காலப்பகுதியில் வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் தவிசாளராக இருந்தவரும் இலங்கை தமிழரசு கட்சியின் காங்கேசந்துறை தொகுதி கிளையின் தலைவருமான சுகிர்தன் மீது விஜிதாவினுடைய தாயார் ஒரு குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்றார்கள். அந்த குற்றச்சாட்டுகளை நீங்கள் பார்க்க முடியும். விஜிதாவினுடைய தாயார் மரணத்திற்கு யார் காரணம் என்பதற்கப்பால் அவர் மரணத்திற்கு முன்னர் எங்கு சென்றார், சுகிர்தன் அவர்களுடைய வீட்டிலேதான் அந்த மரணம் இடம்பெற்றதாக அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இந்த காணொலியினூடாக நீங்கள் பார்க்கலாம்.
ஸ்ரீதர் வந்து என் உள்ள போய் அங்கே தன்னோட கதையாமல் தனக்கு பெட்ரோல் ஊற்றி ஆயத்தப்படுத்தி எரிஞ்சவாவா. அவள் அப்படி இல்லை, கதைச்சு அதுக்கு முடிவெடுத்து தான் அவள் செய்வாள். இவர் அப்படி இல்லை. இவ இவ போன உடனே எல்லாம் செய்து முடிஞ்சதுன்று தான் அவ செய் சொல்லுங்கினான். அப்படி நாங்கள் நம்ப மாட்டோம், கடைசி வரையும் அப்படி நம்ப மாட்டோம். நாங்கள் இது அரசாங்க அவர்கள் பெரியவராம், அதால் அவற்றை தீர்ப்பு தங் சொல்லுபடி செல்லுபடியா இல்லாமல் பொலிசியில் போய் உடனே அவரை விட்டாச்சு. நாங்கள் போக அவர் வெளியில் போயிட்டாராம். அங்கே ஆஸ்பத்திரியில் நின்றுட்டு பிள்ளையால் துண்டு வேண்டி கொண்டு போனது. அப்போ இல்லையா ஆள் அங்கே ஒன்றரை ஒன்றரை ஒரு மணிக்கு பிறகுதான் எங்களுக்கு வந்து ஒன்றரை சொன்னேன். நான் வெளியிலுமே வர இல்லை, அவருக்கு சொல்லி போட்டு போயிட்டேன். அப்போ நான் இஞ்சால் என் வீட்டில் வாசல்ல நின்றேன். நான் ஓடிப்போய் ஒரு தண்ணி தொட்டி அடி கிடக்கு, அதில் ஏறி நின்று நான் பார்த்தேன். நான் தள்ளாடு பட்டு சைக்கிள் போகுது, மோட்டார் சைக்கிள் எங்களோட ஒழுங்கைக்கு வந்துட்டு அது போகுது, தள்ளாடு பட்டு.
ஆனால் இந்த மரணம் தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சி ஒரு விளக்கம் கோருதல் கடிதத்தை கூட அந்த குறித்த தவிசாளர் மீது அனுப்பவில்லை அல்லது எடுக்கவில்லை என்கின்ற குற்றச்சாட்டு யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தி இருந்தது. அன்றைய காலத்தில் மட்டுமல்ல, இன்றும் கூட. இன்று சுமந்திரன் துணிந்தெடுத்த காரியத்தை அன்றும் ஏன் இந்த விவகாரங்களுக்கு சுமந்திரன் அழுத்தம் கொடுக்கவில்லை என்கின்ற காரணமும் இருக்கின்றது. இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் சொல்லப்போனால் அன்றும் இன்றும் சுமந்திரனை பதில் பொதுச் செயலாளராக இருந்தால் இன்று அன்றும் அவர்தான் தலைவர், அன்றும் அவர்தான் செயலாளராக இருந்தார். அவர் நினைத்தால் எதனையும் செய்ய முடியும். ஏன் இந்த விவகாரங்கள் செய்யவில்லை என்று மக்கள் ஆதங்கப்படுகின்றார்கள். அவை ஒரு புறம் இருக்க, இந்த விவகாரத்தின் பின்னர் பல விடயங்களை அவருடைய தாயும் தந்தையும் கதறி அழுகின்றார்கள், நீதி கேட்கின்றார்கள். என்ன இடம்பெற்றது என்று தெரியாது என்கின்றார்கள். பத்து வயதில் இருந்த பெண் குழந்தை இன்று அனாதையாக இருக்கின்றது. அந்த குழந்தைக்கு தாய் இல்லை, தந்தையும் இல்லை. இன்று அவர் யாரிடம் செல்ல வேண்டும்? அவருடைய தாயின் தந்தையும் இன்று வயது முதிர்ந்தவர்களாக இருக்கின்றார்கள். அப்படியே என்ன இடம்பெற வேண்டும்? ஏன் தமிழரசு கட்சி இன்று கிளிநொச்சியினுடைய மாவட்ட குழுவினுடைய ஒரு அங்கத்தவராக இருக்கக்கூடியவர் மீது எடுத்த நடவடிக்கை பாராட்டப்படுவது போன்று சுகிர்தன் மீது விளக்கம் கோருதல் கடிதத்தையாவது அன்று அனுப்பியதா? அது தொடர்பில் தெரியாது. ஆனால் ஒரு சாரார் கூறுகின்றார்கள் அன்று அனுப்புவதற்கு முயற்சி செய்ததாகவும் அவை தடுக்கப்பட்டதாகவும் கூறுகின்றார்கள். ஆனால் இப்படியான ஒரு குற்றச்சாட்டோடு தொடர்புடையவர்களை இலங்கை தமிழரசு கட்சி அனுமதிக்கின்றதா? இது யாரும் வெளிப்படையாக தனிநபர் மீது சேறுவாரி பூசுகின்ற செயல் அல்ல. விஜிதாவினுடைய தாயும் தந்தையும் கூறிய குற்றச்சாட்டுகளாகவே இவை ஊடக பரப்பில் பார்க்கப்படுகின்றது. ஏன் இவை இடம்பெற்றது? ஆஹ் குறிப்பாக அந்த விஜிதாவினுடைய மரணம் இடம்பெறுகின்ற அன்றைய தினம் அவர் பத்து மணியளவிலேயே அவர் அந்த தற்கொலை முயற்சியை செய்திருந்ததாகவும், ஆனால் தங்களுடைய வீட்டுக்கு நள்ளிரவு ஒரு மணி அளவில் தான் அழைப்பு வந்ததாகவும், அதன் போதுதான் தாங்கள் வைத்தியசாலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருந்ததாகவும் கூறப்படுகின்றது.
அதாவது பத்து மணிக்கு இங்கேருந்து போனவ யோகா ஓடிக்கொண்டு போனாலும் மூன்று கிலோமீட்டருக்கு அரை மணி நேரத்துக்குள்ளே போகலாம், அரை மணி நேரத்துக்குள்ளே போகலாம். அப்போ அங்கே போய் அவள் எரிஞ்சு எ- எரிஞ்சு இது மட்டும் ஒன்று ஒ- பத்து மணிக்கு எரிஞ்சு முடிஞ்சுதான் கேள்விப்பட்டேன். ஆனால் அவர் சொல்லல, எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லல. ஃபோன் நம்பர் இருக்குது, இந்த ஃபோன் நம்பர் இருக்குது. அப்போ நேரங்கள் இதுகள் வித்தியாசப்படுறதால எங்களுக்கு அவையில் ஒரு சந்தேகம் ஏற்படும். அப்போ இதை விசாரணை கொடுத்து தகுந்த நீதியை வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
வலி வடக்கு என்பது இன்று யாழ் குடாநாட்டினுடைய பெரும் பகுதி. அங்குதான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. ஏன் தமிழரசு கட்சி இது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கவில்லை? மற்ற விடயங்கள் எல்லாம் முகநூல்களில் சேறுவாரி பூசுகின்ற விடயங்கள், கட்சி மீது அதிருப்தியை ஏற்படுத்துகின்ற விடயங்கள். கட்சி ஒரு துணிவான கட்சி என்று நிலைநாட்டி இருக்கக்கூடிய சுமந்திரன் சுகிர்தன் விடயத்தில் என்ன பதிலை கூறப்போகின்றார்? அந்த குழந்தைக்கு இன்று பனிரெண்டு வயது. அந்த குழந்தையின் மனச்சாட்சியாக அவருடைய தாய் உங்களை பார்த்து கேட்கின்றார், என்னுடைய மரணத்துக்கு யார் காரணம் என்று என்னால் பேச முடியாது, என்னுடைய தாயும் தந்தையும் பேசுகின்றார்கள், முடிந்தவர்கள் பதில் கூறுங்கள் என்கின்றார்கள். ஆனால் அந்த குழந்தை இன்று அனாதரவாக இருக்கின்றது. இன்று தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடிய யாருக்கும் அந்த குழந்தையினுடைய வீடும் தெரியாது, அந்த குழந்தையினுடைய நிலையும் தெரியாது, அப்படி ஒரு குழந்தை இருந்ததா என்று கூட தெரியாது. ஏனென்று சொன்னால் எமது சமூகம் மறதி நோயால் என்று பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய சமூகம். அரசியலுக்காக ஒரு அப்பாவி குழந்தையை அனாதையாக்கியதா இலங்கை தமிழரசு கட்சி என்கின்ற கேள்வி பலரிடம் எழுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. எனவே பொறுப்பு வாய்ந்த கட்சி என்கின்ற வகையில் கிளிநொச்சியில் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்திய மீது எடுத்த நடவடிக்கை போன்று இதன் மீதும் என்ன நடவடிக்கைகளை இலங்கை தமிழரசு கட்சி எடுக்கப் போகின்றது என்கின்ற கேள்வியை இப்போது எல்லோரும் கேட்கின்றார்கள். இலங்கை தமிழரசு கட்சி நல்ல காரியம் செய்திருக்கின்றது என்று பாராட்டுக்கள் தொடர்கிறது. மிகவும் வரவேற்கத்தக்க விடயம். இலங்கை தமிழரசு கட்சியின் இந்த விடயம் பாராட்டுதல் மட்டுமல்ல, ஒரு நல்ல முன்னுதாரணம். ஒரு ஒழுங்கீனமானவர்கள் கட்சியில் தொடர முடியாது என்று. அப்படியாயின் வலிவ வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் அன்றைய காலத்தின் தவிசாளராக இருந்தவர் மீதும் ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. அந்த குற்றச்சாட்டு தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சி என்ன பதிலை முன்வைக்கப் போகின்றது? இது யாரும் வெளிநபர்கள் கேட்கவில்லை, அந்த இறந்த விஜிதாவினுடைய தாயும் தந்தையும் கேட்கின்றார்கள். என்ன பதில்களை கூறப்போகின்றீர்கள்? தேர்தலை எதிர்கொள்ளப் போகின்ற இந்த காலகட்டத்தில் வலிகாமம் வடக்கு ஒரு பெரும் பகுதியாக இருக்கின்றது. யாழ் குடாநாட்டினுடைய ஒரு பெரும் பகுதியிலே கணிசமான உறுப்பினர்களை உள்ள ஒரு பகுதியில் வலிகாமம் வடக்கின் அன்றைய தவிசாளர் தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சி என்ன விடயத்தை எடுத்திருக்கின்றது? அல்ல அவ அப்படியான குற்றச்சாட்டு பொய் என்றால் பொய் என்ற அறிக்கைகளை வெளியிட்டு உங்களை நீங்கள் தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆனால் அவருடைய வீட்டிலே இந்த மரணம் இடம்பெற்றதாகத்தான் விஜிதாவின் தந்தை குறிப்பிடுகின்றார். அப்படியே ஏன் அந்த மரணம் அங்கு நிகழ்ந்தது? அவருடைய தாயார் தொடர்ச்சியாக பல விடயங்களை கூறிக்கொண்டே செல்லுகின்றார், அடுக்கிக் கொண்டு செல்லுகின்றார். விஜிதானுடைய குழந்தை ஒரு பெரும் சாட்சியாக இருக்கின்றது. குறித்த தவிசாளரோடு தன்னுடைய தாய் பழகியதாகவும் திருமணம் முடிக்க இருந்ததாகவும் கூறப்படுகின்றது. இந்த குற்றச்சாட்டுகள் இவை எதற்குமே முழுமையான ஆதாரங்கள் நிரூபிக்கப்படவில்லை. ஆனால் ஒருவர் இறந்திருந்தாராக இருந்தால் அவர் மீதான தொடர்ச்சியாக வழக்குகளை கொண்டு செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. சமூகம் சார்ந்தும் சமூகத்தினுடைய ஒழுக்க விழுமியங்கள் அறநிலை சார்ந்தும் இந்த கேள்வி முன்வைக்கப்படுகின்றது. அறத்தின் அடிப்படையில் பொறுப்பு வாய்ந்த ஊடகம் என்கின்ற வகையில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தின் சார்பாக இந்த கேள்வி முன்வைக்கப்படுகின்றது. பொறுப்பான கட்சி, பொறுப்போடு மக்களை நடத்தக்கூடிய கட்சி, வடக்கு கிழக்கில் கணிசமான ஆசனங்களை வைத்திருக்கக்கூடிய கட்சி, சட்டத்திறனிகளால் நிறைந்திருக்கக்கூடிய கட்சி என்று கூறுகின்ற இந்த கட்சி இந்த குழந்தைக்கும் இந்த குடும்பத்துக்கும் என்ன பதில் சொல்ல போகின்றது? அவருடைய தாயும் தந்தையும் அடுக்குகின்ற குற்றச்சாட்டுகள் இவை இப்படியாக இருக்கின்றது. எனவே இவை தொடர்பில் தமிழரசு கட்சிக்கு ஒரு பாராட்டு கிடைத்திருக்கின்றது. மீண்டும் ஒரு பாராட்டு வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். தமிழரசு கட்சியின் பதில் என்னவாக இருக்க போகின்றது என்பதை இனி வரப்போகின்ற நாட்களில் எதிர்பார்ப்போம் என்கின்ற தகவலோடு செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.